Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, அக்ஷய திருதியை வருது. அக்ஷய திருதியை எப்போ வருது, அதனுடைய வழிபாட்டு நேரம் எப்போ, எந்த நேரத்தில் நம்ம தங்கம் வாங்கலாம், அப்படி தங்கம் வாங்க முடியாதவங்க என்ன மாதிரி பொருட்கள் வாங்கினா நல்ல பலன் உண்டாகும் அப்படின்னு நிறையா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். அக்ஷய திருதியோட கதையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு எதை பற்றி நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, அக்ஷய திருதியை அன்னைக்கு வெற்றி, செல்வம் எல்லாம் உச்சம் பெற அக்ஷய திருதியை நாளில் நம்ம ஒரு 5 மந்திரங்களை சொல்லுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அந்த 5 மந்திரங்கள் என்னென்ன, அதனுடைய விளக்கம் அதை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நேரம் இருக்கும்போது இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருக்க இவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு அளித்த இந்த பிரபஞ்சத்துக்கும் நான் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருஷம் 2024 அக்ஷய திருதியை என்னைக்கு வருதுன்னா மே 10ஆம் தேதி அக்ஷய திருதியை வருது. இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்க இந்த ஒரு 5 மந்திரங்கள், இந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரித்து கடவுளை வழிபடுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தாண்டவமாடுங்க. புதிய திட்டங்களை தொடங்கவும் சுபகாரியங்களை செய்யவும் தங்கம் வாங்கவும் அக்ஷய திருதியை ஒரு நல்ல நாளாக கருதப்படுதுங்க. இந்த அக்ஷய திருதியை மிகவும் முக்கியமான ஒரு நாளாக நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். இன்று செய்யப்படுற எந்த ஒரு வேலையும் செழிப்பு மற்றும் ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அக்ஷய திருதியை நாளில் மேற்கொள்ளப்படும் எந்த ஒரு நிகழ்ச்சியும் முடிவில்லாத செழிப்பையும் வெற்றியையும் தரும் அப்படின்ட்டு நம்பப்படுது. இந்த நன்னாளில் சில மந்திரங்களை உச்சரிப்பது மிகவும் நன்மை பயக்கும். இந்த மந்திரங்களை ஜபித்தாலே தெய்வங்கள் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் செல்வம், செழிப்பு, மிகுதி ஆசீர்வாதங்களை ஊக்குவிக்கிறார்கள். இந்த ஆண்டு மே 10ஆம் தேதி அக்ஷய திருதியை கொண்டாடப்படுது. இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்கிறதுக்கு இந்த மந்திரங்களை நீங்கள் உங்கள் வீட்டில் 3 வேளையும் சொல்லிக்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை ஒரு வேளை காலையில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது சொன்னாலுமே சரிங்க, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்கள். முதல்ல நம்ம யாரை வழிபாடு பண்ணுவோம், எந்த பூஜையாக இருந்தாலும் நாம் கணபதியை வழிபாடு பண்ணிக்கிட்டு தான் அடுத்த முயற்சியை நம்ம எடுத்து வைப்போம். அப்படி இருக்கும்போது முழு முதற் கடவுளான கணபதிக்கு உண்டான மந்திரம், இந்த மந்திரங்கள் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லையும் டிஸ்பிளே காட்டுறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். நீங்கள் அதை 27 முறை, 108 முறை, இல்லை 1008 முறை கூட நீங்கள் உச்சரிக்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்கள். ஓம் கணபதியே நமக. இது கணேச மந்திரம். ஓம் கணபதியே நமக, ஓம் கணபதியே நமக, ஓம் கணபதியே நமக. இதை நீங்கள் சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா தடைகளை நீக்குபவர் விநாயக பெருமான். அதனால தான் பூஜை செய்வதற்கு முன்னாடி விநாயகருக்கு முதல் பூஜை செய்யப்படுது. விநாயகரை வழிபடுவதன் மூலமாக, விநாயக மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமாகவும் உங்களுடைய செழிப்பிற்கும் பலத்திற்கும் தடையாக இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கும். அனைத்து முயற்சியிலும் வெற்றி வாய்ப்பு, அதிர்ஷ்டம் உண்டாகுங்க. கணேச மந்திரத்தை உச்சரிச்சுட்டு நீங்கள் அன்றைய தினம் ஒரு மஞ்சள் பிள்ளையாரை கூட பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். அருகம்புல் சாற்றியும் வழிபாடு பண்ணலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா லக்ஷ்மி மந்திரம். இந்த வருஷம் அக்ஷய திருதியை ரொம்ப சிறப்பான நாளில் வருதுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு உரிய வெள்ளிக்கிழமையில வருது இந்த வருஷம் அக்ஷய திருதியை. அதனால் நம்ம மகாலட்சுமி மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டு வந்தோம்னாக்கா நம்மக்கிட்ட இருக்கிற வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உண்டாக ஆரம்பிச்சிரும். மகாலட்சுமிக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு சொல்கிறேன். ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நமக. லக்ஷ்மி தேவி செல்வம், செழிப்பு மற்றும் மிகுதியின் தெய்வமாக கருதப்படுகிறார். அக்ஷய திருதியை அன்னைக்கு இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதுனால லக்ஷ்மி தேவியோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நிதி நிலைத்தன்மை இருக்கும். வருமான ஆதாரங்கள் ஏராளமாக இருக்கு. வருமானம் அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் லக்ஷ்மி தேவி குடியேறுவாங்க.
உங்கள் வீட்டில் லக்ஷ்மி தேவி என்றைக்குமே நிலைத்து இருப்பாங்க. இந்த மந்திரத்தை உங்களால் முடிந்த அளவு சொல்லுங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நம்மளுடைய செல்வத்தை கட்டி காக்கக்கூடிய ஒரு கடவுள் குபேரர். குபேரருடைய மந்திரத்தை சொல்லலாம். குபேரருக்கு நம்ம அன்றைய தினம் பூஜை பண்ணலாம். 108 போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். நம்மளுடைய சேனலில் குபேர பூஜை செய்கிறது எப்படிங்கிற வீடியோவும் நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முடிஞ்சால் அந்த பூஜையும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. குபேரருக்கு உண்டான மந்திரத்தை நான் உங்களுக்கு இப்போது டிஸ்பிளேல காட்டுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன். குபேர மந்திரத்தை நீங்கள் 1 ரூபாய் நாணயம் வச்சு குபேர யந்திரத்தில் நீங்கள் 11 முறை சொல்லி பூசாற்றி வழிபாடு பண்ணலாங்க. குபேர மந்திரம் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓம் அக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதையே தனதான்ய சம்ருதுமே தேஹி தாபய ஸ்வாஹா. செல்வத்தின் அதிபதியான குபேரன் கருதப்படுகிறார். அட்சய திருதி அன்னைக்கு குபேரனை வழிபடுவதும் இந்த மந்திரத்தை உச்சரிப்பதும் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார வளத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். இந்த விஷயம் நமக்கு நடக்கணும்னா நம்ம குபேர பகவானையும் வழிபாடு பண்ணணும். மகாலட்சுமி தாயாரோட சேர்த்து குபேர பகவானையும் வழிபாடு பண்ணலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா விஷ்ணு பகவானுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லுறது. மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணும்போதும் மகாவிஷ்ணுவையும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் மகாவிஷ்ணுவுக்கு உண்டான மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ நீங்கள் சொல்லுங்கள். குறைந்தபட்சம் 3 முறையாவது உச்சரிங்க, அது போதுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. இந்த மந்திரம் விஷ்ணு பகவானுக்காக சொல்லக்கூடிய மந்திரம். விஷ்ணு பகவான் பிரபஞ்சத்தை பாதுகாவலராகவும் தர்மத்தை நிலைநிறுத்துபவராகவும் வணங்கப்படுகிறாருங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு விஷ்ணு பகவானுக்கு இந்த மந்திரத்தை உச்சரிப்பது விஷ்ணு பகவானின் ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்றுத்தரும். வாழ்வில் அமைதி நிலவும், தடைகள் நீங்கும், எல்லா வெற்றிகளும் உங்களுடையதாகவே இருக்குங்க இந்த மந்திரம். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா துர்கா மந்திரம். துர்கை அம்மனுக்காக உண்டான மந்திரம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுறது எப்படி ஒரு சிறப்பு வாய்ந்ததோ அந்த வழிபாட்டு நேரத்தில் நீங்கள் துர்க்கைக்கு இந்த மந்திரத்தை உங்களால் முடிந்த அளவு சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல பலன் உண்டாகும். அப்படியே நீங்கள் துர்க்கை அம்மனுக்கு இந்த மந்திரத்தை சொல்லும்போது குங்குமம் அல்லது மஞ்சள் தூள், மஞ்சள் கஸ்தூரி மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அதில் விரலி மஞ்சள் தூள், எந்த ஒரு மஞ்சள் தூள் இருக்குதோ நீங்கள் ஒரு தாம்பாளத்தில் நீங்கள் இதை வந்து 108 முறை உச்சரிச்சிங்கன்னாக்கா அந்த மஞ்சள் தூளையோ குங்குமத்தையோ போட்டு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு கூட சொல்லுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. நீங்கள் இந்த துர்க்கைக்கு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் தும் துர்க்கையே நமக, ஓம் தும் துர்க்கையே நமக, ஓம் தும் துர்க்கையே நமக. துர்காதேவி இந்த பிரபஞ்சத்தின் பாதுகாவலராக போற்றப்படுகிறாள். அக்ஷய திருதி அன்னைக்கு துர்காதேவி தொடர்பான அந்த மந்திரத்தை நம்ம உச்சரித்து தேவியுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்றுத்தரும். எதிர்மறை ஆற்றலிலிருந்து நீங்கி நமக்கு நேர்மறை ஆற்றல் உண்டாகும். அந்த எதிர்மறை ஆற்றல் வந்து நம்மக்கிட்ட வந்து சேராமல் நம்மளை பாதுகாக்கும். இது வந்து வாழ்க்கையில் வலிமை, தைரியம் மற்றும் செழிப்பை கொண்டு வருவதற்கான ஒரு மந்திரமாக நம்பப்படுதுங்க. இந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை அக்ஷய திருதியையின் புனித நாளில் உச்சரிப்பது வாழ்க்கையில் எல்லா மகிழ்ச்சியையும் தருகிறதுங்க. தெய்வ அருள் கிடைக்கும். இந்த மந்திரங்கள் செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, நேர்மறை ஆற்றலை ஈர்ப்பதில், உங்கள் இலக்குகளை அடைவதில் வேலை செய்கின்றனங்க. இந்த மந்திரங்களை பக்தியோடு உச்சரித்தால் உங்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் கண்டிப்பாக கிடைக்கும். இது எல்லாமே நீங்கள் ஒரு நம்பிக்கையோட முழு மனதோட செய்யுங்க. நிச்சயமாக அதுக்கு உண்டான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த வீடியோ பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.